அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி பதினெட்டு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி ஆனி நாலு, கிழமை புதன், நட்சத்திரம் பூரட்டாதி, திதி சப்தமி, கரணம் பவம், பட்சம் தேய்பிறை, நித்தியோகம் பிரீத்தி. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நாளை அதிகாலை பன்னிரெண்டரை வரை உள்ளது. இன்றைய திதி சப்தமி மதியம் ஒன்றை வரை உள்ளது. அதன் பிறகு அஷ்டமி. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை உள்ளது. பிறகு காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சுப நேரம் உள்ளது. இந்த நேரங்களில் உங்களது சுப காரியங்களை செய்து கொள்ளலாம். இன்றைய சந்திராஷ்டமம் ஆயில்யம் நட்சத்திரம். எனவே இந்த நட்சத்திரக்காரர்கள் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. இன்று இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது மாந்தி, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. இந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக பால் அருந்திவிட்டு செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளை மட்டும் சுப காரியங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளவும். இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பட்சி மயில், அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் முக்கியமான காரியங்களை தொடங்கினால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு து, யா, ச, ஸ்ரீ என்ற நாம எழுத்துக்களிலும் யா, ஞா என்ற தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது.
பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில் ஆண் நட்சத்திரம் பூரட்டாதி எனில் இருவருக்கும் இடையே முக்கிய பொருத்தங்கள் உள்ளது. முக்கியமான நட்சத்திர பொருத்தங்கள் இருப்பதால் திருமணம் செய்து கொள்ளலாம். இது போன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.